அன்பும் பண்பும் நிறைந்த எனது இனிய தமிழ் மக்களே, அமுதுக்கும் தமிழென்று பேர். அப்பேற்பட்ட தமிழ் மொழியிலே பேசுவதற்கு கொடுப்பினை வேண்டும். உங்களோடு சில நாட்களாக நான் வீடியோ மூலமாக, காணொளி மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நாம் இப்போ சொல்லப்போவது பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம். கோவிந்தா கோவிந்தா என்றால் இந்த உலகமே நமது கால் கீழில் அடங்கும். அப்படிப்பட்ட கோவிந்த நாமத்தை இன்று பல பேர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது இல்லையா? அதை பற்றி விவரமாக விளக்கமாக பேச வந்திருக்கிறேன். அன்பானவர்களே, கலியுகத்தில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று பெருமாளுக்கு ஒரு தீராத ஆசை. அவர் திருப்பதிக்கு வருகிறார். அங்கே அகஸ்திய ஆசிரமம், அகஸ்திய முனியுடைய ஆசிரமம் இருக்கிறது. அந்த ஆசிரமத்திற்குள்ளே போகிறார். ஆசிரமத்துக்கு சென்றதும் முனிவரை பார்த்து வணக்கம் சொல்கிறார். வந்திருப்பவர் யார் என்று அகஸ்திய முனி தன்னுடைய தவோபலத்தினால் புரிந்து கொண்டார். என்றாலும் காட்டிக்கொள்ளவில்லை. ஐயனே, உங்களுடைய கோசாலையில் நிறைய பசுமாடுகள் இருக்கின்றன, அதில் ஒன்றை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னார், எனக்கு அப்படி கொடுப்பதற்கு உரிமை இல்லை, நீங்கள் துணைவியோடு வந்தீர்களானால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தானம் தருகிறேன், கோதானம் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இவரும் சரி என்று போய் மகாலட்சுமி ஆகிய தேவியை அம்மனையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு மறுபடியும் இந்த ஆசிரமத்துக்கு வருகிறார். அந்த நேரம் பார்த்து அகஸ்திய முனிவர் சில காரணங்களுக்காக வெளியே சென்றிருந்தார். அவருடைய சிஷ்யன் அங்கே இருந்திருக்கிறார். அவர் அவரிடத்தில் இந்த மாதிரி நான் ஏற்கனவே வந்து அவர்கிட்ட யாசகம் பெற்றுள்ளேன், தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மனைவியோடு சேர்ந்து வந்தால் உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்லியிருந்தார். எனக்கு உங்களுடைய கோசாலையிலிருந்து ஒரு சிறந்த மாட்டை எனக்கு தர வேண்டும். அவர் சிஷ்யன் சொல்லுவார், ஐயனே மன்னிக்க வேண்டும், என்னால் அப்படி தர இயலாது. ஏனென்றால் அனைத்துமே குரு தான். குரு இல்லாமல் எந்த செயலும் நான் செய்வதில்லை. பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு சிஷ்யன் என்று. இல்லை, நான் ஏற்கனவே அவரிடத்திலே பேசியுள்ளேன். இல்லை ஐயனே, பொறுக்க வேண்டும். அவர் வந்ததுக்கப்புறம் அவரிடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்வது சாலச் சிறந்தது என்று கூறியுள்ளார். சரி, இதை கேட்டதும் பெருமாளும் மகாலட்சுமியும் திரும்பி போய்விடுகிறார்கள். சற்று நேரத்திற்கெல்லாம் அகஸ்தியமுனி ஆசிரமம் வருகிறார். வந்ததும் சிஷ்யன் இந்த கதையை வந்து அவரிடத்தில் கூறுகிறார். அவரும் ஐயையோ தவறு செய்து விட்டோமே என்று கூறிக்கொண்டு கோசாலைக்கு சென்று இருப்பதில் சிறந்த ஒரு பசுவினை எடுத்துக்கொண்டு இவர் சென்ற பாதையை தொடர்ந்து செல்கிறார். ஆனால் எங்கும் அவர்களை காண முடியவில்லை. ஓட ஆரம்பித்து விடுகிறார். எப்படியாவது அவரை பிடித்து இந்த கோக்களை மாடுகளை கொடுக்க வேண்டும் என்ற ஆவலோடு. அப்பொழுது பார்க்கும்பொழுது சற்று தூரத்திலே அவர்கள் இருவரும் போய்கொண்டிருக்கிறார்கள். உடனே தெலுங்கு பாஷையிலே கோவு இந்தா அப்படி என்று அவர் கூறியிருக்கிறார். கோவு என்றால் பசுமாடு, இந்தா என்றால் வாங்கிக்கோ, ஏற்றுக்கொள் அப்படிங்கிற அர்த்தம் வரக்கூடிய ஒரு வார்த்தை அது. கோவு இந்தா கோவு இந்தா அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவர்கள் இருவரும் திரும்பி பார்க்கவே இல்லை. இவர் என்ன செய்கிறார், ஓட்டத்தினுடைய வேகத்தை அதிகரித்து கொண்டு கோவு இந்தா கோவு இந்தா, ஓட்டத்தின் வேகத்திலே இந்த கோவு இந்தாய் என்பர் என்கிறது கோவிந்தா கோவிந்தா என்றாகிவிட்டது. கோவிந்தா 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 நூற்றி எட்டு தடவை இவர் கோவிந்தா கோவிந்தா என்று கூற பெருமாளும் பிராட்டியாரும் திரும்பி பார்க்கிறார்கள். அகஸ்திய முனி வந்து கொண்டிருக்கிறார். அந்த கோவிந்தநாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா என்று கூப்பிடுங்கள், அவன் திரும்பி பார்ப்பார், நமக்கு வேண்டியதை தருவார். ஆகையினால நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு நல்ல விஷயங்களை உங்களிடத்தில் கூறிக்கொண்டு தற்காலிகமாக இந்த காணொளியிலிருந்து விடைபெறுகிறேன். அனைத்து மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த காணொளியை பார்க்கின்ற நீங்களும் சகல நலமுடனும் அந்த திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதியினுடைய அருள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி தற்காலிகமாக உங்களிடத்திலே இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் வேணுமேனன்.